நமது காணொலியில பிள்ளை பட்டம் அது பறையர்க்கானது அப்படின்னு நாம சொல்லியிருப்போம். பிள்ளை பட்டம், பிள்ளை என்பது என்ன அத பாப்போமா? இப்போ நீங்க மாப்பிள்ளை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மாப்பிள்ளை அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள என்ன இருக்கு? மாவால் செய்யப்பட்ட பிள்ளை அப்படின்னு அர்த்தம். மாவுன்னா இப்ப மாவுல நம்ம கொலக்கட்டை பிடிச்சு வைக்கிறோம். மாவுல கொலக்கட்டை எப்ப பிடிப்போம்? கணபதி விழாவின் போது பிடிப்போம். கணபதி பிள்ளை அப்படிங்கிறது பறையர்னுடைய ஆன்மீகத்தின் முதல் மூத்த வடிவம். யாருமே மறுக்க முடியாது இத. பொண்ணு மாப்பிள்ளை அப்படிம்பாங்க. சக்தி சிவன் அப்படின்னு அர்த்தம். சக்தியும் சிவனும் ஒன்னா சேர்ந்த பிறகுதான் இந்த எல்லாம் பூமி உருவாகுது, இந்த சூரிய குடும்பம் உருவாகுது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை. இன்னைக்கு விஞ்ஞான பூர்வ ஆரா ஆராய்ச்சிக்கு போனோம் அப்படின்னா பெருவெடிப்பு காலத்துல சூரியன்ல இருந்து ஆஹ் வெடித்து சிதறிய கோள்கள் தான் வந்து இந்த சந்திர குரு ராகு புதன் சுக்கிரன் கேது சனி செவ்வாய் அப்படிங்கிற எட்டு கோளங்கள் எல்லாம் சூரியன்ல இருந்து பிரிஞ்சது. அப்போ இந்த எட்டு கோளங்கள் சூரியனோட சேர்த்து அது ஒரு குடும்பம். இந்த சூரியனே தாய் தந்தை. இதுக்கு இந்த எட்டு கோளங்களை உற்பத்தி பண்ணது யாரு அப்படின்னா சூரியன். தாய் தந்தை தானே உற்பத்தி பண்ண முடியும். அப்ப அந்த சூரியனை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா சக்தி சிவன் அப்படின்னு சொல்றோம். தாயும் தந்தையுமானவன் அப்படின்னு சொல்றோம். அப்பதான் உருவாக்க முடியும். ஏன்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் ஒரு குழந்தையை பெற்றுக்க முடியும். இதெல்லாம் புரியுறாங்க ஆதி மானிடர்கள், ஆதி பறையர்கள். அப்போ அவங்க வந்து சூரியன் அந்த அந்த பஞ்ச தத்துவம் உருவாகிற காலகட்டங்கள்ல அந்த இந்த மாதிரியான நம்பிக்கைகள்லாம் வருது, இந்த மாதிரியான புரிதல்கள்லாம் அவங்களுக்கு வருது. ஆண் பெண் சேர்ந்தா தானே. அதுக்கு முன்னாடியே அந்த ஆஹ் சூரியனை சக்தியாக நம்ம வழிபட்டு வந்திருக்கோம். கொற்றவையாகவும் காளியாகவும் பற ஐ பறையாகவும் பிறையாகவும் வழிபட்டு வந்திருக்கோம் நம்ம. அப்போ அந்த அந்த சூரியன் எப்படி உருவாக்க முடியும்? மற்ற கோலங்களை அந்த சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய மற்ற ஆஹ் பிள்ளைகளை எப்படி பெத்துக்க முடியும்? இது எட்டு பிள்ளை பெற்றிருக்கிறாங்களே, எப்படி பெத்துக்க முடியும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்ததுதான் சக்தியும் சிவனுமான சூரியன் அப்படின்னு தான் அர்த்தம். அதனாலதான் அர்த்தநாரிங்கிறோம் நம்ம. அர்த்த நாரீஸ்வரர், பாதி பாதியாக வரையறுத்த ஈஸ்வரன், ஈசானத்துல இருந்து இருந்து எழக்கூடிய சூரியன், ஆதிநாதன். அப்ப இந்த இத புரியணும் நம்ம. இந்த ஆன்மீக நம்பிக்கை ஆசிவக சித்தர்கள், ஆசிவகர்கள் யாரு? பறையர்கள். அப்ப பறையனை தவிர வேற எந்த இனமும் கிடையாது, எல்லாமே பறையர்கள் தான். வேற ஒரு இனம் அப்படிங்கிறது பரிணாமம்ங்கிறதே கிடையாது. பறையனுடைய கிளைகள், பிள்ளைகள் தான், குடும்பங்கள், அவர்கள் வழி வந்த குடும்பங்கள் எல்லாருமே பறையர்கள். ஆசிவக சித்தர்கள் காலத்துல பறையர்களை தவிர்த்து வேற யாருமே இருந்ததில்லை. அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். யோசிச்சு பாருங்க, மிக நீண்ட நெடு வரலாறு, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பின்னாடி போங்க, கம்பேர் பண்ணுங்க, அப்ப புரிய வரும். ஆதியில பறையர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. இன்றைக்கு அதனுடைய பரிணாமமாக பல்வேறு இனக்கூறுகள் வந்தாச்சு. நான் வேற, நீ வேற, நான் பெரியவன், நீ பெரியவன் அப்படிங்கிற சண்டையெல்லாம் நின்று அத தள்ளி வைப்போம். இன்னைக்கு பறையர்கள்ட்ட இருந்து பறையர்கள்ல பிள்ளை அப்படிங்கிற அந்த சொல்லு எப்படி வந்தது அப்படின்னா, இந்த பிள்ளை அப்படிங்கிற சொல்லு சூரியனை சொன்ன சொல்லுதான். இவர்கள் வழிபாட்டு தெய்வம் யாரு அப்படின்னா சூரியன் தான். அந்த சூரியன் தான் அங்க வந்து தலைவனாக பிறப்பா. அவன் மரணித்த பிறகு அவன் திரும்ப சூரியன்ட்டே போயிட்டாங்கிற நம்பிக்கை வரும். அடுத்து வேற யாராவது தலைமை பண்புல வருவாங்க. அவங்க மரணித்த பிறகு அவங்க சூரியன்ட்ட போயிட்டுதான் ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்புறம் அவங்கள வழிபடுவாங்க. இப்படியா வந்து இது கூடிக்கிட்டே போகுது. இன்னைக்கு நம்ம கிட்ட எக்கச்சக்கமான சாஸ்தா குலதெய்வங்கள் இருக்கும் பாத்தீங்களா? அது ஒவ்வொருத்தருக்குமான முன்னோர்கள், எல்லாத்துக்குமான முன்னோர் சிவன், ஆதிசிவன். எல்லோருக்குமான முன்னோன் யாரு? ஆதிசிவன். இப்போ ஒவ்வொரு குடும்பத்தார் அவங்களுக்கு, அதாவது அவங்களுடைய அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்ட பிறகு அவங்களுக்கு அவங்களுடைய அந்த தொடர்புல அவங்களுக்கான அவங்க நாலேஜுக்குள்ள இருக்கக்கூடியவர்களை தான் அவங்க அடையாளம் காணுவாங்க. அப்புறம் அதுல இருந்து தொடங்கும் அவங்களுடைய சாஸ்தா. இப்படிதான் அந்த இந்த சாஸ்தா கோயில் வழிபாடு அப்படிங்கிறது முன்னோர் வழிபாடு தான். வழிபாடுனாலே இந்த பறையர்களுடைய வழிபாடே முன்னோர் வழிபாடு தான், சிவ வழிபாடு தான் அது. அதுல இருந்து வேற மாற்றி சொல்லவே முடியாது. அது சிவன் அப்படின்னு எல்லாரும் இன்னைக்கு நிறைய பேர் வந்து வாதாடுறாங்க, சிவன் அப்படின்னு ஆதியில சொன்னதில்லை அப்படின்ட்டு. உண்மைதான். சிவப்புன்னு சொன்ன அந்த சொல்லுக்கு முன்னாடி செம்மை அப்படிங்கிற அந்த சொல்ல சொன்னாங்க. செந்நிறம், செங்கோடன், செங்கோலியன், செம்பறையன், இது எல்லாமே சிவ சிவபெரும் பறையனை குறி குறித்த சொல்லுதான். சிவப்பெரும்பறையனை குறித்த சொல்லுதான் செங்கோலியன், செம்பறையன், செங்கல்வராயன்.
பல பல பெயர்கள் இருக்கு. அந்த செம்பறை அப்படிங்கிறது தான் இன்றைக்கு சிவப்பறை. அதுவும் சிவனை விட்டுட்டாங்க, பறைன்னு இதையும் விட்டுட்டாங்க, சிவன்னு சொல்றாங்க. இன்னைக்கு சிவனையும் பறையும் தனியா பிரிச்சாங்க, அப்புறம் பறையை விட்டுட்டாங்க, சிவன்னு சொல்றாங்க. இப்போ சிவப்பூ காலையில எழும்போது சூரியன் சிவப்பா இருக்குல்ல, அதான் சிவன். இந்த சிவன் எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி இருந்து சொல்ல சொல்ல ஆரம்பிச்சாங்க, அதை கொஞ்சம் பின்னாடி பார்ப்போம். இந்த ஆசிவக பறையர்கள் அவர்கள்ட்ட பிள்ளை என்கின்ற சொல்லு சூரியனை குறித்ததான சிவனை குறித்ததான சொல்லிலிருந்து வந்தது. சிவனை குறித்ததான சொல்லுதான் அது பிள்ளை அப்படிங்கிறது. பிள்ளையார் அப்படிங்கிற தெய்வ வழிபாடு நம்மகிட்ட இருக்கு. அது யாரோடது அப்படின்னா ஆதி பறையர்களுடைய வழிபாடு, ஆசீவக சித்தர்களுடைய வழிபாடு. அவங்க வந்து இந்த மாவு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கையால பிடிச்சோம் அப்படின்னாக்க இந்த ஐந்து விரலினுடைய தடமும் அதில் பதியும். ஐந்து விரலுடைய தடம் அதுல பதியும், அவ்வளவுதான். அது ஒரு ஒரு கோழிக்கா மாதிரி ஒரு மாவை எடுத்து வச்சுக்கிட்டு அதை கையால இப்படி அமுக்கி பிடிச்சு எடுத்தோம் அப்படின்னாக்க கொலக்கட்டை வரும். அந்த கொலக்கட்டை தான் மாப்பிள்ளை அப்படிம்பாங்க. இப்போ பெண்ணோட சேர்த்து மாப்பிள்ளைய உட்கார வச்சு, மாப்பிள்ளையோட சேர்த்து பெண்ணை உட்கார வச்சு திருமணத்துக்கு தயார்படுத்துவாங்க. அப்போ ஒவ்வொருத்தர் கிண்டல் அடிப்பாங்க. பெண் தரப்பு மக்கள் வந்து மாப்பிள்ளைய கிண்டல் அடிப்பாங்க, மாப்பிள்ளை தரப்பு தரப்பு மக்கள் வந்து பெண்ணை கிண்டல் அடிப்பாங்க. என்ன இந்த பொண்ணு இப்படி குனிஞ்சிட்டு இருக்கு, நேரா பார்க்க மாட்டேங்க அப்படிம்பாங்க. அந்த பொண்ணு பாவம் பார்க்குமா, அது அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு அது கீழே கீழே குனிஞ்சு தரையே பார்த்துட்டு இருக்கும். இந்த மாப்பிள்ளை ஒரு மாதிரி விவரமானவனா இருந்தா இவன் வந்து ஆஹ் ஓரளவு நிமிர்ந்து பார்த்துட்டு இருப்பான். இவனும் ஓரளவு விவரம் இல்லாதவனா இருந்தான் அப்படின்னா இவனும் ஒரு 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 அப்பாவி மாதிரி தான் முழிச்சிட்டு இருப்பான், அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துட்டு இருப்பான், யாரையும் நேரா கூர்ந்து பார்க்க மாட்டான். இவனும் கூச்சத்துல தான் உட்கார்ந்துருப்பான். இப்ப கிண்டல் பண்ணுவாங்க. அப்போ பெண் தரப்புல உள்ளவங்க மாப்பிள்ளைய, மாப்பிள்ளை ஆண் மகனை, அந்த புருஷனை வந்து புருஷனாக போறவன மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிப்பாங்க. மாவுல பிடிச்சு வச்ச பிள்ளை மாதிரி இருக்கானே அவன் அப்படின்னு கிண்டல் அடிப்பாங்க.
இந்த ஆணையும் பெண்ணையும் இணைக்கிறது வந்து சக்தி சிவனை இணைக்கிறது அப்படிதான் அர்த்தம். அந்த காலத்துல ஒளி விளக்க சாட்சியா வைத்து பறையர்களுடைய வழிபாட்டு முறை, அந்த வாழ்வியல் முறையில விளக்க சாட்சியா வைத்து தான் திருமணம் செய்வார்கள். விளக்கு தான் வந்து சூரியனுடைய, சூரியன் யாரு? பரஞ்சோதி, பரத்துல இருக்கக்கூடிய ஜோதி. அந்த ஜோதியை தான் நம்ம என்ன பண்றோம், வீட்டுக்குள்ள ஒளி விளக்காக ஏற்றுறோம். அந்த ஒளி விளக்க சாட்சியா வைத்து தான் அந்த காலத்துல திருமணம் நடக்கும். இரவு பொழுதுல தான் திருமணம் பண்ணுவாங்க அந்த காலத்துல. அந்த இரவு முழுக்க முழுக்க திருமண சடங்குகள் நடக்கும். இப்ப மாப்பிள்ளை என்பது இந்த திருமணம் செய்யக்கூடிய மணமகனை சொல்வது, கன்னி பையனை சொல்றது. அதாவது ஆஹ் அந்த பெண்ணுக்கு மணமகன். மணம் முடித்த பிறகு அவனுக்கு பேரு அது மாப்பிள்ளை கிடையாது. அவன் மணம் முடித்த பிறகு பறையனாகிறான். பறையன் பறச்சி ஆகுறாங்க மணம் முடித்த பிறகு. பரிவட்டம் கட்டியாச்சுன்னா பறையர்கள்ல ஒரு மாப்பிள்ளைக்கு பரிவட்டம் கட்டியாச்சுன்னா, தாய் மாமன் பரிவட்டம் கட்டி விட்டாச்சு அப்படின்னாக்க அவன் பறையனாகிறான், தலைவனாகிறான், சிவனாகிறான். சிவனாகி அவள் அவன் செம்பறை போட்டு அவள் நெற்றியிலே இந்த மாப்பிள்ளை மணமகன் அந்த பெண்ணுக்கு செம்பறை போட்டு வைத்து விட்டால் அவள் பறச்சி ஆகிறாள். நல்ல இந்த பறையர்களுடைய வாழ்வினுடைய அங்கத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இந்த மாப்பிள்ளை கையால் பெண்ணுக்கு செம்பறை போட்டு வைத்து விட்டால் அவள் பறச்சி ஆகிறாள். இந்த மாப்பிள்ளைக்கு தாய் மாமன் பரிவட்டம் கட்டிவிட்டால் அவன் ஒரு குடும்ப தலைவனாகிறான், பறையனாகிறான். சிவனை போல் சக்தியை போல் பறையன் பறச்சி ஆகிறார்கள். இதுதான் பறையனுடைய வாழ்வியல். அந்த மாப்பிள்ளைங்கிறது அதுதான் சிவனை சொல்றது. சிவனுக்கு முதன் முதலாக கொடுக்கப்பட்ட உருவம். கையில ஒரு மாவு உருண்டை எடுத்து அதை பிடிச்சு எடுத்தா இதுதான் சிவன், இதுதான் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோம் நம்ம ஆதியில ஆயத்துல வாழ்ந்த காலத்துல சொன்னோம் நம்ம. ஆயம் என்பது மலை ஆயமும் இருக்கு, நதிக்கரை ஆயங்களும் இருக்கு. நதிக்கரை ஆயங்கள்ல வந்த பிறகு நம்மகிட்ட நிறைய நாகரிகம் மாறுபட்டாச்சு.
நதிக்கரை நாகரிகங்கள்ல இருந்து தான் நமக்கு கல்டிவேஷன், மானாவாரி பயிர் வளர்க்கிறது, ஆஹ் நீர்த்தேக்கங்களை உண்டு பண்ணி பயிர் வளர்க்கிறது, கமலை அரைக்கிறது, கிணறு வெட்டி ப- பயிர் வைக்கிறது, இதெல்லாம் பரிணாமம். அதை பத்தி நாம ஆஹ் ஒரு காணொலியில விரிவா பார்ப்போம். இந்த பறையர்களுடைய வாழ்வியல் அங்கம் பிள்ளை என்கின்ற அந்த ஒரு சொல்லும் அதன் பொருளும் அது சிவனை குறித்ததான சொல்லு. இந்த பதிவே அதற்கு அஹ், போதுமான விளக்கத்தை தருகிறது என்று நான் நினைக்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு இதுக்கு பின்னாடி கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கும் ஆஹ், எந்த சந்தேகம் இருந்தாலும் தயவு செய்து கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. நாம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.